இந்த கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு துன்பமோ ஒரு துயரமோ வந்து வாழ முடியாத ஒரு கஷ்டம் ஒரு மனுஷனுக்கு வருமாக இருந்தால் அந்த நேரத்தில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ கேட்குமாறு சொன்னாங்க. அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் நான் வாழ்வது சிறந்தது என்றால் என்னை வாழவே யா அல்லாஹ். ஒத்த வஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லி, யா அல்லாஹ் நான் மௌத்தாகிறது தான் எனக்கு சிறப்பு என்றால் என்னை மௌத்தாக்கிடு யா அல்லாஹ். ஐயோ உங்களால் தாங்க முடியலப்பா, உங்களோட பிரச்சனை எனக்கு தலை வெடிக்குது, தூக்கு போட்டு சாகணும் போல இருக்குது, யா அல்லாஹ் ஏன் தான் என்ன உசுரோட வச்சிருக்கியோ தெரியாது, மௌத்தாக்கிடு. இப்படியெல்லாம் நீங்க துஆ கேட்காத, இப்படியெல்லாம் நீங்க கேட்காதுங்க. உங்களுக்கு தாங்க முடியாத சோதனையும் பிரச்சனையும் வந்தால் நீங்க அல்லாஹ் கிட்ட கேளுங்க. அல்லாஹும்ம அஹ்யினி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி, யா அல்லாஹ் நான் உசுரோடு வாழ்வதுதான் சிறந்தது என்றால் உனக்கு தெரியா, இதுக்கு பிறகு, இந்த வாழ்க்கைக்கு பிறகு, இந்த துன்பத்துக்கு பிறகு, இந்த கஷ்டத்துக்கு பிறகு, இந்த பொருளாதாரத்துக்கு பிறகு, இந்த சோதனைக்கு பிறகு நீ எதை எனக்கு நலவ வச்சிருப்பாய் என்று தெரியா யா அல்லாஹ். நான் வாழ்றதுதான் சிறந்தது என்றால் என்னை நீ வாழ வைத்திடு. ஒத்த வஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லி, யா அல்லாஹ் நான் மௌத்தாகிறதா சிறப்பு அப்படி என்று ஒன்ற பார்வையில் உனக்கு தெரியுமாக இருந்தால் என்னை மௌத்தாக்கிடு யா அல்லாஹ் என்று நீங்க அல்லாஹ் கிட்ட கேளுங்க. மௌத்தாக்கிடு அப்படின்னு நீங்க அல்லாஹ் கிட்ட கேட்காதங்க. நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, எனவே அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய ஆஃபியத்தை தந்திருக்கிறான். தனிமையில இருந்து தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இருந்து ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் ஒவ்வொரு மூலையில தட்ட தனியே இருந்து நமக்கு அல்லாஹு தஆலா தந்திருக்கின்ற இந்த ஆஃபியத்தை பற்றி நம்ம வாழ்க்கையில யோசித்தால் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் வல்லாஹி வல்லாஹி சும்ம வல்லாஹி கண்கள் குளமாகும். நம்மளை அறியாமல் நம்முடைய கைகள் வானத்தை நோக்கி நிச்சயமாக என்ன செய்யும், உயரும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் ஆஃபியத்தையும் தந்து மறுமையிலும் அல்லாஹு தாலா ஆஃபியத்தை தந்து நம்மளை விட்டு பிரிந்து மறைந்து மண்ணறைகளில் வாழுகின்ற நம்முடைய தாய் தந்தை உறவுகள் உற்றார் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா மண்ணறையிலும் ஆஃபியத்தை கொடுத்து மறுமையிலும் நம் எல்லோருக்கும் ஆஃபியத்தை தந்து இந்த உலகத்திலும் நல்லவர்களாக வாழ்ந்து மறுமையிலும் நல்லவர்களோடு வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் துணை செய்வானாக. வாஹர் தவ்வானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.